இப்பொழுது நகர்மன்றத்தின் சார்பில் மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. மாவட்ட ஊராட்சி தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற முக்கிய பிரமுகர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. ஆழ்வார்திருநகரி ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. தூத்துக்குடி ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
இங்கே வராங்க, இங்கே வராங்க.
சால்வை அணிவிப்பவர் கொஞ்சம் விரைவாக சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Kayalpatnam நகராட்சி துணைத் தலைவர் திரு எஸ் எம் முகைதீன் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். சால்வை அணிவிப்பவர்கள் தயவு செய்து கொஞ்சம் பின்னால் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்.
கான்ட்ராக்டர் ஸ்ரீராம் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்.
பார்த்து பார்த்து.
மேலவை பிரதிநிதி அகமது அவர்கள் நமது sina thana பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். ஐக்கிய பேரவையினுடைய ஜமாத்தின் தலைவர் வைசாஜி அவர்கள் sina thana செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்.
ஸ்ரீராம் கான்ட்ராக்டர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நகரமன்ற உறுப்பினர் பாக்கியசீலா அவர்கள் மாவட்ட
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு கான்ட்ராக்டர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்.
அல்அமீன் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு அதன் செயலாளர் சால்வை அளிக்கிறார். கவுன்சிலர் சாம்சி அவர்கள் மாண்புமிகு அமைச்சர்களுக்கு சால்வை அணிந்து கேட்கிறார்.
பேரவை செயலாளர்
13வது வார்டு உறுப்பினர் காயல்பட்டினம் நகராட்சி திரு MSM Samsudeen அவர்கள் மாண்புமிகு அமைச்சர்களுக்கு சால்வை அணிகிறார். 15வது வார்டு உறுப்பினர் திரு ஜமால் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் சால்வை அணிந்து வருகிறார். 14வது வார்டு கவுன்சிலர் சார்பாக 4வது வார்டு கவுன்சில் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் பூங்கொத்து கொடுத்து சிறப்பிக்கப்படுகிறது. கொஞ்சம் ஸ்பீடா பண்ணுங்க, சால்வை அணிப்பவர்கள் கொஞ்சம் விரைவாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். 12 மணிக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தூத்துக்குடியில் அன்னதான நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. 17வது வார்டு கவுன்சிலர் அவர்கள் ரஜ்வால் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர்கள் சால்வை அணிகிறார். மாவட்ட பஞ்சாயத்து தலைவர்களுக்கு சால்வை அணிகிறார். 12வது வார்டு உறுப்பினர். 6வது வார்டு கவுன்சிலர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர்கள் சால்வை அணிகிறார்கள்.
ஐக்கிய பேரவையுடைய தலைவர் ஒய்சாஜ் அவர்களுக்கும் பாசியாஜ் அவர்களுக்கும் 17வது வார்டுடைய கவுன்சிலர் அஜ்வாஜ் அவர்கள் சால்வை அளிக்கிறார்.
இப்பொழுது நமது மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் காயல்பட்டினம் நகராட்சியினுடைய இரண்டாவது குடிநீர் திட்டத்தினுடைய அடிக்கல்லை தனது திருக்கரங்களால் நாட்டுகிறார்கள்.